நாம இன்னைக்கு பார்க்க போற டாபிக் ஜிடிடி. ஜிடிடினா என்ன? Glucose tolerance test. இந்த டெஸ்ட் நம்ம எதுக்காக பார்ப்போம்னா டயபெட்டிஸை கண்டுபிடிக்கிறதுக்காக. டயபெட்டிஸ்னா என்ன, அதோட டைப்ஸ்னா என்ன, அதை பத்தி நான் வந்து இன்னொரு வீடியோல போட்டிருக்கேன். அது அதோட டீட்டெயில்ஸ் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், பாருங்க. இப்போ ஜிடிடி நம்ம எதுக்காக பார்க்குறோம்னா ப்ரீ டயபெட்டிஸ். ப்ரீ டயபெட்டிஸ்னா என்னன்னா டயபெட்டிஸ் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கா அதை பார்க்கறதுக்காகவும், ஜெஸ்டேஷனல் டயபெட்டிஸ், ஜெஸ்டேஷனல் டயபெட்டிஸ்னா என்னன்னா பிரெக்னன்சியா இருக்கிறவங்களுக்கு வரக்கூடிய டயபெட்டிஸும், டயபெட்டிஸ் இருக்கா அவங்க சுகர் பேஷண்டா அப்படிங்கிறத பார்க்கறதுக்கும் பண்ணக்கூடிய டெஸ்ட் தான் ஜிடிடி. மோஸ்ட்லி நம்ம இந்த டெஸ்ட் எதுக்காக பண்ணுவோம்னா ஜெஸ்டேஷனல் டயபெட்டிஸ், பிரெக்னன்சியா இருக்கவங்களுக்கு கன்சீவா இருக்கும்போது அவங்களுக்கு வரக்கூடிய சுகரை பத்தி உள்ள அந்த டெஸ்ட்டை கன்ஃபார்ம் பண்றதுக்கு பண்றது தான் ஜெஸ்டேஷனல் டயபெட்டிஸ். அவங்களுக்கு மோஸ்ட்லி நம்ம என்னன்னா ஜிடிடி டெஸ்ட் மூலமா தான் கன்ஃபார்ம் பண்ணுவோம். G T T means glucose tolerance test. இப்போ ஜெஸ்டேஷனல் டயபெட்டிஸ்னா என்னன்னா இப்போ நம்மளுடைய உடம்புல சுகர் அளவுக்கு அதிகமாக வர்றது தான் நம்ம டயபெட்டிஸ்ன்னு சொல்லுவோம். சுகர் நம்ம உடம்புல கண்ட்ரோல் ஆகாம நம்ம ரத்தத்திலே இருந்துச்சுன்னா, அதாவது நம்ம சுகர் கார்போஹைட்ரேட் ஃபுட்ஸ் எல்லாம் நம்ம உடம்புல எடுக்கும்போது என்ன ஆகும்னா அது சுகரா கன்வெர்ட் ஆகும். டைஜஷன் நடந்து சுகரா கன்வெர்ட் ஆகி நம்மளுடைய பிளட்டுக்கு போகுது. பிளட் என்ன செய்யும்னா பிளட்ல நம்மளுடைய சுகர்ஸ் இருக்கும்போது இன்சுலின் ஹார்மோன், நம்ம பேங்க்ரியாஸ் என்ன செய்யுதுன்னா நம்ம பேங்க்ரியாஸ் என்ன செய்யுதுன்னா இன்சுலின் ஹார்மோனை ப்ரொடக்ஷன் பண்ணும். இந்த இன்சுலின் ஹார்மோன் என்ன செய்யலாம், பிளட்ல இருக்கக்கூடிய சுகர் மாலிகுல், நம்ம சாப்பிட்டு வரக்கூடிய சுகர்ஸ் எல்லாம் பிளட்ல இருக்கு. பேங்க்ரியாஸ் என்ன செய்யுது, இன்சுலின் ஹார்மோனை ப்ரொடியூஸ் பண்ணி இந்த பிளட்ல இருக்கக்கூடிய சுகரை கொண்டுகிட்டு ஒவ்வொரு செல்ஸ்க்கும் ஆர்கன்ஸ்க்கும் எனர்ஜியா கொடுக்குது. அதுதான் இந்த இன்சுலினோட வேலை. இந்த இன்சுலின் ப்ராப்பரா ஒர்க் ஆகாட்டி நமக்கு வர்றது தான் டயபெட்டிஸ் டிசீஸ். இன்சுலின் ஒர்க் ஆனாதான் நம்மளுடைய ஹார்மோன்ஸ் என்ன செய்யும்னா பிளட்ல இருக்கக்கூடிய சுகரை ஒவ்வொன்றா எடுத்துட்டு ஒவ்வொரு செல்ஸுக்கும் டிஷ்யூக்கும் எனர்ஜியாட்டி கொடுக்குது. பேங்க்ரியாஸ் ஒழுங்கா ஒர்க் ஆகல, இல்லாட்டி இன்சுலின் ப்ரொடக்ஷன் நமக்கு ஸ்டாப் ஆயிட்டுனா பிளட்லேயே தான் சுகர்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். அப்போது வர்றதுதான் நமக்கு வந்து என்னன்னா டயபெட்டிஸ். இது வந்து மோஸ்ட்லி டயபெட்டிஸ் நிறைய டைப்ஸ் இருக்கு. டைப் ஒன் இருக்கு, டைப் டூ இருக்கு, ஜெஸ்டேஷனல் டயபெட்டிஸ் இருக்கு, ப்ரீ டயபெட்டிஸ் இருக்கு. நம்ம வந்து இந்த ஜிடிடி டெஸ்ட் மோஸ்ட்லி எதுக்காக பார்க்கறோம்னா ஜெஸ்டேஷனல் டயபெட்டிஸ் பார்க்கிறோம். ஜெஸ்டேஷனல் டயபெட்டிஸ்னா என்னன்னா கன்சீவ் ஆயிருக்கும் நம்ம சிலவங்க சொல்றதை கேள்விப்பட்டிருக்கோம். கன்சீவ் ஆகும்போது மட்டும் அவங்களுக்கு சுகர் வந்துருது, டயபெட்டிஸ் வருது, மெடிசின் எடுப்பாங்க. அப்படி முடியாத பட்சத்துக்கு அவங்க என்ன செய்வாங்கன்னா இன்சுலின் எடுப்பாங்க. ரீசன் என்னன்னு பார்த்துட்டோம்னா அவங்களுடைய அவங்க கன்சீவ் ஆயிருக்கும் போது அவங்களுடைய பிளாசண்டா வந்து சில ஹார்மோன்ஸை ப்ரொடக்ஷன் பண்ணுது. அதாவது ஹியூமன் பிளாசண்டல் லாக்டோஜன் ஹார்மோன், அப்புறம் oestrogen, progesterone, cortisol, growth hormone, இப்படி நிறைய ஹார்மோனை நம்ம வயிற்றுல பேபி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா ப்ரொடக்ஷன் நடக்கு. ப்ரொடக்ஷன் நடக்கும்போது என்ன ஆகுதுன்னா சில பேருக்கு மட்டும் இந்த பாங்க்ரியாஸ் ப்ரொடியூஸ் பண்ற இன்சுலின் என்ன ஆயிருதுன்னா ஸ்டாப் ஆயிருது. அப்ப ஸ்டாப் ஆயிடுச்சுன்னா அவங்க பிளட்ல என்ன ஆகாது, அந்த சுகர் லெவல் கம்மி ஆகாது. ஏன்னா இன்சுலின் ப்ரொடக்ஷன் இருந்தாதான் அந்த சுகர் என்ன செய்யும், நமக்கு ரிமூவ் ஆகும் பிளட்ல இருந்து. இந்த ஹார்மோன் ஆக்டிவிட்டினால இன்சுலின் ரெசிஸ்டண்டா மாறிடுது. அந்த பாங்க்ரியாஸ் இன்சுலினை ப்ரொடக்ஷன், அதோட growth வந்து என்ன ஆகுதுன்னா ப்ரொடக்ஷன் கம்மி ஆகுது. ஆகும்போது வரக்கூடிய டயபெட்டிஸ் தான் ஜெஸ்டேஷனல் டயபெட்டிஸ். அப்ப ஜெஸ்டேஷனல் டயபெட்டிஸ்னா என்ன, பிரெக்னன்சியா இருக்கிற உமனுக்கு, எல்லாருக்கும் கிடையாது, சம் உமன்ஸுக்கு மட்டும் அவங்க பிளாசண்டல் ப்ரொடியூஸ் பண்ற ஹார்மோன்ஸ் என்ன ஆகுதுன்னா இன்சுலின் ரெசிஸ்டண்டா மாறிடுது. அந்த பாங்க்ரியாஸ் உற்பத்தி பண்ணுற இன்சுலின் ஹார்மோனுக்கு ரெசிஸ்டண்டா மாறனால அந்த பாங்க்ரியாஸ்னால அந்த பிரெக்னன்சி உமனால இன்சுலின் ப்ராப்பரா ப்ரொடக்ஷன் பண்ண முடியல. ஸோ நம்ம பிளட்ல இருக்கக்கூடிய சுகர் அப்படியே இருந்துட்டு இருக்கும். ஏன்னா இன்சுலின் ப்ரொடக்ஷன் இருந்தா மட்டும்தான் இந்த சுகரை தூக்கிக்கிட்டு ஒவ்வொரு செல்ஸ்க்கும் ஆர்கன்ஸ்க்கும் இந்த இன்சுலின் ஹார்மோன் கொண்டுட்டு போகும். அப்படி கொண்டு போகாம இருக்கிறனால பிளட்லேயே அந்த சுகர் மாலிகுல் இருந்துட்டு இருக்கிறனால வரக்கூடிய டயபெட்டிஸ் தான் ஜெஸ்டேஷனல் டயபெட்டிஸ். இந்த ஜெஸ்டேஷனல் டயபெட்டிஸை நம்ம ஐடென்டிஃபை பண்ற மெத்தட் பேர் தான் G T T, glucose tolerance test. G T T test நம்ம எப்போ பார்ப்போம்னா அவங்க கன்சீவ் ஆகி twenty four to twenty eight வீக்ஸ்ல நம்ம பார்ப்போம். அவங்களுக்கு என்னென்ன சிம்டம்ஸ் வரும்னா அடிக்கடி யூரின் போவாங்க, அப்புறம் யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் வரலாம், ரொம்ப டயர்டா இருப்பாங்க, ஓவர் வெயிட்டா இருப்பாங்க. அப்படியெல்லாம் இருக்கும்போதும் அந்த போன பேபி ஃபோர் கேஜியை விட கூடுதலாக பிறந்துருது. அப்புறம் வீட்டில் யாருக்காவது சுகர் ப்ராப்ளம் இருக்கு, ஃபேமிலி ஹிஸ்டரி இருந்துச்சுன்னா அப்படியெல்லாம் இருக்கும்போது நம்ம ஒரு வாட்டி ஜிடிடி டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம், அவங்களுக்கு ஜெஸ்டேஷனல் டயபெட்டிஸ் இருக்கான்னு. அது கன்ஃபார்ம் பண்ணதுக்காக நம்ம ஒரு வாட்டி பண்ணி பார்க்கலாம். ஜிடிடி டெஸ்ட்னா என்னன்னா, இப்போ வந்து சாதாரணமாட்டு நம்ம குளுக்கோஸ் எப்படி பார்ப்போம்னா அவங்களுடைய பிளட் சாம்பிளை எடுத்து சுகர் இருக்கா, எவ்வளவு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஆனா ஜிடிடி டெஸ்ட் எப்படி பண்ணுவோம்னா, அவங்களுக்கு அந்த பேஷண்ட் வரும்போது அவங்க வந்து எயிட் டு டுவெல் ஹவர்ஸ் ஃபாஸ்டிங்ல வரணும். எயிட் டு டுவெல் ஹவர்ஸ்னா முதல் நாள் எட்டு மணில இருந்து பன்னெண்டு மணி நேரம் வரைக்கும் எதுவுமே சாப்பிட்டுக்க கூடாது. சாப்பிடாம மார்னிங் வெறும் வயிற்றுல என்ன செய்யணும்னா நம்ம கிட்ட வரணும். வந்து நம்ம ஃபர்ஸ்ட் என்ன செய்வோம்னா ஃபாஸ்டிங் பார்ப்போம். ஃபாஸ்டிங் மீன்ஸ் என்னன்னா வெறும் வயிற்றுல நம்ம ஃபர்ஸ்ட் என்ன செய்வோம்னா பிளட் சுகர் பார்ப்போம். பிளட் சுகர் பார்த்தப்புறம் என்ன செய்வோம்னா அவங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட் எம்எல் ஆஃப் வாட்டர்ல த்ரீ ஹண்ட்ரட் எம்எல் ஆஃப் வாட்டர்ல seventy five grams of glucose நம்ம ஆட் பண்ணுவோம். த்ரீ ஹண்ட்ரட் எம்எல் ஆஃப் வாட்டர்ல seventy five grams of water add பண்ணி அவங்களுக்கு நம்ம கொடுப்போம். அந்த பிரெக்னன்சி உமனுக்கு நம்ம கொடுப்போம். த்ரீ ஹண்ட்ரட் எம்எல் ஆஃப் வாட்டர்ல seventy five grams of glucose add பண்ணி அவங்கள்ட்ட கொடுப்போம். கொடுத்த அப்புறம் என்ன செய்யணும்னா ஒன் ஹவர் கழிச்சு ஒரு சுகர் டெஸ்ட் பண்ணோம், டூ ஹவர்ஸ் கழிச்சு ஒரு சுகர் டெஸ்ட் பண்ணோம். தேவைப்பட்டா நமக்கு த்ரீ ஹவர்ஸ் கழிச்சு ஒரு வாட்டி பார்க்கணும். மோஸ்ட்லி நம்ம ஒன் ஹவர்ஸ் டூ ஹவர்ஸ்ல நம்ம பார்ப்போம். அதாவது ஃபர்ஸ்ட் ஒன் ஃபாஸ்டிங், வெற வயிற்றுல பார்க்கணும். அப்புறம் நம்ம குளுக்கோஸ் அவங்களுக்கு கொடுக்கணும். வேற எதுவுமே சாப்பிடக்கூடாது. வேணா தண்ணி குடிக்கலாம், மற்றபடி எந்த இதுவுமே குடிக்காம இருக்கணும். எதுவுமே டீ காஃபி சாப்பிடுறது எதுவுமே சாப்பிடக்கூடாது. ஃபாஸ்டிங் எடுக்கணும். வெற வயிற்றுல ஃபாஸ்டிங் பிளட் சாம்பிள் எடுத்து அவங்களுடைய சுகர் லெவல் பார்க்கணும். அடுத்து seven gram seventy five grams of குளுக்கோஸை three hundred ML of வாட்டர்ல மிக்ஸ் பண்ணி அவங்களுக்கு கொடுக்கணும். கொடுத்து நம்ம டைம் நோட் பண்ணிட்டு ஒன் ஹவர்ஸ் கழிச்சு நம்ம சுகர் எவ்வளவு இருக்குன்னு பார்க்கணும். டூ ஹவர்ஸ் கழிச்சு சுகர் எவ்வளவு இருக்கணும். தேவைப்பட்ட த்ரீ ஹவர்ஸ் கழிச்சு நம்ம என்ன செய்யணும் பார்க்கலாம். இது எதுக்காக பார்க்குறோம்னா குளுக்கோஸை அவங்களுக்கு டாலரன்ஸ் பண்ற கெப்பாசிட்டி இருக்கா. இப்போ வந்து நம்ம சாதாரணமா டயபெட்டிஸ் இல்லைன்னா நம்மளுடைய இந்த சுகர் நம்ம குளுக்கோஸ் நம்ம உடம்புல குடிச்ச உடனே என்ன ஆகும்னா நம்மளுடைய பேங்க்ரியாஸ் இன்சுலினை எடுத்து அந்த சுகரை வந்து என்ன செய்யணும் டூ ஹவர்ஸ் கூட நம்மளுடைய டூ ஹவர்ஸ்க்கு உள்ளாடி நம்மளுடைய எல்லா செல்ஸுக்கும் எனர்ஜி ஆட்டி கன்வெர்ட் பண்ணிடும். நம்ம பிளட்ல வந்து நார்மலாக தான் சுகர் லெவல் இருக்கும். இப்போ டயபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு இன்சுலின் என்ன செய்யாது, ப்ராப்பரா ஒர்க் ஆகாததுனால அவங்களுக்கு என்ன ஆகாதுன்னா அந்த குளுக்கோஸ் என்ன ஆகாது, ஒவ்வொரு செல்ஸ்க்கும் ஆர்கன்ஸ்க்கும் எனர்ஜியா கன்வெர்ட் ஆகாம அவங்களுடைய பிளட்லயே அந்த சுகர் லெவல் இருந்துட்டு இருக்கும். அப்ப ஜெஸ்டேஷனல் டயபெட்டிஸ் அவங்களுக்கு இருந்துச்சுன்னா அவங்க பிளட் சாம்பிள் என்னவா இருக்கும்னா சுகரா இருக்கும். டயபெட்டிஸ் பேஷண்ட் மாதிரி நமக்கு ரிப்போர்ட் வரும். அவங்களுக்கு ஜெஸ்டேஷனல் டயபெட்டிஸ் இல்லைன்னா நார்மலா அவங்களுடைய ரிப்போர்ட் இருக்கும். இது எப்போ பார்க்கணும்னா பிரெக்னன்சி ஆகி twenty four to twenty eight வீக்ஸ்ல நம்ம ஒரு வாட்டி பார்த்துக்கணும்.
ஜிடிடி டெஸ்ட் பண்ணும்போது நார்மல் வேல்யூ எப்படின்னு பார்த்துட்டோம்னா ஃபாஸ்டிங், அதாவது ஃபாஸ்டிங் எப்படி எயிட் டு டுவெல் ஹவர்ஸ் பிரேக்ல மார்னிங் நமக்கு வெறும் வயிற்றுல வந்திருப்பாங்க. லெஸ் தென் அதாவது நூறை விட குறைவாக இருக்கணும் ரீடிங். அப்புறம் ஒன் ஹவர் கழிச்சு நம்ம பார்க்கும்போது நூத்தி எண்பதை விட குறைவாக இருக்கணும். டூ ஹவர்ஸ் கழிச்சு மறுபடி அதாவது குளுக்கோஸ் கொடுத்து ஒன் ஹவர் கழிச்சு பார்க்கும்போது நூத்தி எண்பதை விட குறைவாக இருக்கணும். டூ ஹவர்ஸ் கழிச்சு பார்க்கும்போது நூத்தி நாற்பதை விட குறைவாக இருந்தால் அவங்க டயபெட்டிக் பேஷண்ட் இல்லை, அவங்களுக்கு நார்மல் தான், அவங்களுக்கு ஜெஸ்டேஷனல் டயபெட்டிஸ் இல்லைன்னு அர்த்தம். அந்த டூ ஹவர்ஸ்ல நமக்கு ரீடிங் ஒன் ஃபார்ட்டில இருந்து டூ ஹண்ட்ரடுக்கு உள்ளாடி ஒன் நைன்டி நைன் வரைக்கும் இருந்துச்சுன்னா அவங்க pre diabetes. Pre diabetes G T T test எதுக்கு யூஸ் ஆகுது? ப்ரீ டயபெட்டிஸ் பார்க்கறதுக்கும் யூஸ் ஆகுது, டயபெட்டிஸா பார்க்கறதுக்கும் யூஸ் ஆகுது, ஜெஸ்டேஷனல் டயபெட்டிஸா பார்க்க யூஸ் ஆகுது. இந்த இந்த ரீடிங்க்கு உள்ளாடி இருந்தா அவங்களுக்கு ப்ரீ டயபெட்டிஸ் அப்படின்னா என்ன அர்த்தம்னா அவங்களுக்கு ஃபியூச்சர்ல டயபெட்டிஸ் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ப்ராப்பர் டயட் கண்ட்ரோல் பண்ணா அவங்க மெயின்டைன் பண்ணலாம். டயபெட்டிஸ் மீன்ஸ் டூ ஹண்ட்ரட் விட கூடுதலாக இருந்தா, இதுல நமக்கு ஆன்சர் டூ ஹவர்ஸ் கழிச்சு டூ ஹண்ட்ரட் விட கூடுதலாக இருந்தா அவங்களுக்கு டயபெட்டிஸ் இருக்குன்னு அர்த்தம். பிரெக்னன்சி உமன் பார்த்தாக்கி அவங்களுக்கு ஜெஸ்டேஷனல் டயபெட்டிஸ் இருக்குன்னு அர்த்தம். சாதாரண மக்கள் பார்த்தாக்கி அவங்களுக்கு டூ ஹண்ட்ரட்க்கு மேல இருந்தா அவங்களுக்கு டயபெட்டிஸ் பேஷண்ட் நமக்கு ஐடென்டிஃபை பண்ணலாம். அதாவது ஃபாஸ்டிங்ல below hundred M L
குளுக்கோஸ் நம்ம இன்டேக் பண்ணி ஒன் ஹவர் கழிச்சு பார்க்கும்போது less than one eighty M G இருக்கணும். டூ ஹவர்ஸ் கழிச்சு பார்க்கும்போது, குளுக்கோஸ் இன்டேக் பண்ணி டூ ஹவர்ஸ் கழிச்சு பார்க்கும்போது ஒன் ஃபார்ட்டி இருக்கணும். நமக்கு ஒன் ஃபார்ட்டிக்கு மேலே டூ ஹண்ட்ரடுக்கு உள்ளாடி வந்தால் ப்ரீ டயபெட்டிஸ், அவங்களுக்கு டயபெட்டிஸ் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு அர்த்தம். டூ ஹண்ட்ரடுக்கு மேலே வந்து அவங்களுக்கு டயபெட்டிஸ் பேஷண்ட் அல்லது ஜெஸ்டேஷனல் டயபெட்டிஸ் அவங்களுக்கு இருக்கு. பிரெக்னன்சி உமனா இருந்தா டூ ஹண்ட்ரடுக்கு மேலே டூ ஹவர்ஸ் கழிச்சு நம்ம குளுக்கோஸ் கொடுத்து டூ ஹவர்ஸ் கழிச்சு நம்ம பார்க்கும்போது டூ ஹண்ட்ரடுக்கு மேலே இருந்துச்சுன்னா அவங்களுக்கு ஜெஸ்டேஷனல் டயபெட்டிஸ் இருக்குன்னு அர்த்தம். அவங்களுடைய பேங்க்ரியாஸ் ப்ராப்பரா இன்சுலின் ஹார்மோனை உற்பத்தி பண்ணாதனால அவங்களுடைய பிளட்ல சுகர் அப்படியே இருந்துட்டு இருக்கு. அவங்களுக்கு ஜெஸ்டேஷனல் டயபெட்டிஸ் இருக்குன்னு அர்த்தம். இப்போ ஜெஸ்டேஷனல் டயபெட்டிஸ் இருந்துன்னா நம்ம ப்ராப்பரா ட்ரீட்மெண்ட் எடுத்தா போதும். மெடிசினை நம்ம ஃபாலோ பண்ணணும். ஆஃப்டர் டெலிவரி அவங்களுக்கு வந்து சால்வ் ஆயிரும், டயபெட்டிஸ் இருக்காது. ஆனா ஃபியூச்சர்ல அவங்களுக்கு டைப் டூ டயபெட்டிஸ் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால ப்ராப்பர் டயட் கண்ட்ரோல் அவங்க பண்ணணும். அப்படி நம்ம ஜெஸ்டேஷனல் டயபெட்டிஸ் நம்ம கண்டுக்காம ட்ரீட்மெண்ட் எதுவும் எடுக்காம இருந்துட்டுனா குழந்தைங்களுக்கு ஹைப்போகிளைசிமியா டிசீஸ் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஹைப்போகிளைசிமியா மீன்ஸ் என்னன்னா, இப்ப அந்த குழந்தை வயிற்றுல இருக்கும்போது அவங்க அம்மாக்கு என்னவா இருக்கு, ஓவர் சுகரா இருக்கிறனால அது வந்து என்ன செய்யும், குழந்தைங்களுக்கும் அந்த பிளட் சாம்பிள் போறதுனால பிளட் குழந்தையோட பேங்க்ரியாஸ் என்ன செய்யும், ஏகப்பட்ட இன்சுலினா ப்ரொடக்ஷன் பண்ணிக்கிட்டே இருக்கும். எதனாலனா அவங்க அம்மாவோட ஹை சுகர் அந்த குழந்தைக்கு வரும்போது குழந்தையோட பேங்க்ரியாஸ் ஹார்மோன் அளவுக்கு அதிகமாக இன்சுலின் ஹார்மோன் என்ன செய்துட்டு இருக்கு, ப்ரொடக்ஷன் பண்ணிட்டே இருக்கு. ரீசன் என்னன்னா அந்த குழந்தையோட சுகர் லெவல் நார்மல் ஆகுறதுக்காக அந்த பேங்க்ரியாஸ் என்ன செய்துட்டு இருக்கு, இன்சுலினை உற்பத்தி பண்ணிட்டே இருக்கு. ஆஃப்டர் டெலிவரி, டெலிவரி முடிஞ்ச பிறகு நம்ம தொப்புள் கொடியெல்லாம் கட் பண்ண பிறகு தாயோட பிளட் குழந்தைக்கு வராது. வராத போது அந்த குழந்தைக்கு என்ன ஆயிருதுன்னா அந்த குழந்தையோட பேங்க்ரியாஸ் என்ன செய்துட்டு இருக்கு, ஓவரா இன்சுலின் ப்ரொடக்ஷன் பண்ணிட்டே இருக்கும்போது குழந்தையோட சுகர் லெவல் ஆட்டோமேட்டிக்கா கம்மி ஆயிட்டே போகும். அதுதான் ஹைப்போகிளைசிமியா. அந்த டிசீஸ் வந்துடும். After one to two hours, twelve hours உள்ளாடி குழந்தைக்கு ஹைப்போகிளைசிமியா, லோ சுகர் வந்துடும். அதனால நம்ம ப்ராப்பர் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். குழந்தை ஓவர் வெயிட் ஆயிரும், அடுத்த நார்மல் டெலிவரி இருக்காது. இந்த மாதிரி கிரிட்டிக்கல்லாம் நமக்கு ஜெஸ்டேஷனல் டயபெட்டிஸ்ல இருக்கு. இது எந்த ஒரு பெரிய பிரச்சனையும் கிடையாது. நீங்க ப்ராப்பர் ட்ரீட்மெண்ட், அதாவது G T T twenty eight to twenty four to twenty eight வீக்ஸ்க்குள்ள நீங்க ஒரு ஜிடிடி டெஸ்ட் பண்ணீங்கன்னா ஜெஸ்டேஷனல் டயபெட்டிஸ் ஐடென்டிஃபை பண்ணணும்னா ப்ராப்பர் ட்ரீட்மெண்ட் எடுத்தா போதும், அம்மாவும் குழந்தையும் நல்லபடியா இருக்கலாம்.